அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. தன்னம்பிக்கை அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும்? அது ஒரே நாளில் வந்துருமா? ஒரு நாளில் வரதா வராது, ஆனால் ஒரு நாள் வரும். அதற்கு முதல்ல திறமையை மேம்படுத்துங்கள். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த உதவும் செயல்களில் ஈடுபடுங்கள். ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்வது அல்லது நீங்கள் தெரிந்த விஷயங்கள் சிறந்தவராக மாறுவதற்கு தயவுசெய்து முயற்சி செய்யுங்க. திறமைகளை மேம்படுத்துங்கன்னா, எனக்கு வந்து நல்லா தமிழ் பேச வரும் அப்படின்னா இன்னும் நல்லா பேசுறதுக்கு என்னை மேம்படுத்தி கொள்ளணும். நான் நல்லா ஆங்கிலத்தில் க கதை எழுதுவேன், போயம் எழுதுவேன், நல்லா ஆர்டிகுலேட் பண்ணுவேன்னா இன்னும் பெட்டராக நம்மளை மேம்படுத்தி கொள்ளணும். இது வந்து ஒரு ஒரு பிஇ படிச்சிருக்கேன், போதுமான பத்தாது. திறமையை மேம்படுத்த இன்னும் எம்இ படிக்கலாம், எம்பிஏ படிக்கலாம். ஒரு டாக்டர் எம்பிபிஎஸ் படித்தவங்கன்னா நீ டாக்டரே இல்லை. அப்போ அடுத்த ஸ்பெஷாலிட்டி, சூப்பர் ஸ்பெஷாலிட்டி போயிட்டே இருக்குது. அந்த மெடி மெடிசன்ற படிப்பு நீங்கள் அப்டேட் ஆகலைன்னா நீங்கள் அவுடேட் ஆகிடுவீங்க. Number one. Number two, தவறுகளை ஏற்றுக்கொள்வதற்கு எப்போதும் தயாராக இருங்கள். ஒருவருக்கு பரிபூர்ணமாக தான் செய்தது தவறு அப்படின்ற ஒரு விஷயம் புரிஞ்சிச்சுன்னா அவற்றை வந்து அவர் ஒத்துக்கிறதுக்கு முதல்ல பழகணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி, ஒரு மில் வேலை நடந்துகிட்ருக்கு. ஒரு மெஷின் ஃபால்ட் ஆகிடுச்சு. அந்த மெஷின் ஃபால்ட் ஆகிருக்கக்கூடாது, இதனால் ப்ராப்ளம் வரும். உதாரணத்துக்கு அது லிஃப்டாக கூட இருக்கலாம். அதை கவனிக்க வேண்டிய சூப்பர்வைசர் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி அதை அந்த மெயின்டெனன்ஸ் பண்ணணும். பண்ணாதனால லிஃப்ட்டு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் தடைப்பட்டு நிற்குது அப்படின்னு சொன்னால் இது யாரோட மிஸ்டேக்? நம்மளோட மிஸ்டேக். அப்போ நாம் என்ன பண்ணணும்? நான் நான் இல்லை சார், இது வந்து அவங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேன் சார், பண்ணல. நம்ம நார்மலாக பழி போடுற வேலை தான் பண்ணுவோம், அது பண்ணக்கூடாது. இன்ஸ்டெட், ஆமாம் நடந்தது உண்மை சார், இது என்னோடய கவனக்குறைவு சார், கவனக்குறைவு தான் சார், இனிமேல் இந்த பிரச்சனை வராமல் நான் பார்த்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டம் போவீங்க. இல்லைன்னா இருக்கிற கட்டத்துலேருந்து கீழே தான் போவீங்க. ஆகவே தவறுகளை ஏற்றுக்கொண்டு அதை ஒ ஒத்துக்கொள்வதற்கு உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். மூன்றாவது, உங்கள் சாதனைகளை மதி உங்களுடைய சாதனைகளை மதியுங்கள். உங்கள் குறுகிய வெற்றிகளை நினைவில் கொள்ளுங்கள். சிறியவை என்றாலும் அவை உங்கள் முன்னேற்றத்தை உறுதி செய்யும். உதாரணத்துக்கு உங்களை சாதனை உங்களுடைய சாதனைகளை மதியுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன வெற்றியை கூட நீங்கள் அங்கீகரிக்கணும். இப்போ நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு நாலு அஞ்சு வருஷம் முன்னாடி நடந்தேன், இப்போ வாக்கிங் போகிறேன். எனக்கு இப்போ நான் பார்க்குறேன், நான் ஸ்பீடாக நடக்கிறேன், எனக்கு மூச்சு வாங்கலை, நைட் குறட்டை வரல. முதல்ல வந்து ஐயாயிரம் அடி, பத்தாயிரம் அடி, பன்னெண்டாயிரம் அடி, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு அடி, பத பதிமூணாயிரம் அடி, பதினாலாயிரம் அடி, பதினஞ்சாயிரம் அடி, பதினாறாயிரம் அடி வந்துட்டேன் ஸ்டெப்ஸ் ஒரு ஒரு நாளைக்கு. என்னுடைய என்னுடைய கணக்கு என்னென்னா, அது வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் அடியாக ஒரு நாளைக்கு நான் மாற்றணும்னு வச்சுருக்கேன். அப்போ நான் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் அடி மாறினா தான் நான் சந்தோஷப்படுவேன், நான் மகிழ்ச்சியாக இருப்பேன்றது தவறான விஷயம். நான் வந்து எங்கேருந்து ஜீரோ, நடக்கவே நடக்காத ஆள் நான் பதினாறாயிரம் அடி நீங்கள் நடந்துட்டேன் அப்படின்றது சாதனை. அது வந்து ஒரு குறுகிய கால சாதனை, அதை நான் அங்கீகரிக்க வேண்டும். இதே போல் சின்ன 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 விஷயங்கள் என்றாலும் உங்களை பொறுத்தவரை அதை நீங்கள் அங்கீகரிக்க கற்றுக்குங்க. நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாம் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்துக்கொள்ளணும்னா நாமும் நேர்மறையாக இருக்கணும், பக்கத்தில் இருக்கணும் நேர்மறையாக இருக்கணும். நான் முடியாது, என்னால் முடியாது என்கின்ற எண்ணத்தை நான் முயற்சி செய்கின்றேன், என்னால் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு வந்து மாற்றி சொல்லுங்கள். உங்களை ஊக்கப்படுத்தணும், நீங்களே ஊக்கப்படுத்தணும். அதுக்கு வந்து அன்றாட வழிமுறைகள் இருக்குது, அதை கற்றுக்கொள்ளுங்கள். இப்போது நேர்மறை சிந்தனைகள் அப்படின்னும்போது ஒரு ஒரு மிகப்பெரிய சங்கடம் ஏற்படுகின்றது, நீங்கள் ஏமாற்றப்படுகின்றீர்கள், அதனால் உங்களுக்கு பெருத்த நஷ்டம். அந்த பெருத்த நஷ்டத்தை உண்டு செய்த உண்டு பண்ணவனை போயிட்டு நம்ம சண்டை போடுறதை விட்டுட்டு, பெருத்த நஷ்டம் நமக்கு ஏற்பட்டு விட்டது. அப்போ அதுலேருந்து நாம் எப்படி மீண்டு அதை வந்து பாசிட்டிவான ஒரு டிரெக்ஷனுக்கு கொண்டு போகணும். என் லைஃப்பில் நடந்திருக்கு. நான் ஒரு இடத்துல வந்து ஏமாற்றப்படுறேன், தோக்கடிக்கப்படுறேன். அதே இடத்துல நான் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணேன். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கண்ணீர் வர மாதிரி இருந்தது. ஒரு ரொம்ப சோபராக இருந்தேன், ரொம்ப சங்கடமாக இருந்தேன். பட்டு மூணாவது நாள் ஆண்டாள் போட்ட பிச்சை வாழ்க்கை எங்கேயோ போயிடுச்சு. ஒரு ஏமாற்றம் என் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு கொண்டு போயிருக்கு. ஸோ தயவுசெய்து நேர்மறை சிந்தனைகளை வளர்ப்பது ரொம்ப கடினமான வேலையெல்லாம் நினச்சிக்காதீங்க. அது ஒரு சிம்பிளான சப்ஜெக்ட்டு, ரொம்ப ரொம்ப சிம்பிளான சப்ஜெக்ட். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்யலாம், ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடலாம், போதுமான தூக்கத்தை உறுதி செய்யலாம். உடல்நலம் மனநலத்தை நேர்மறையாக உடல்நலம் வந்து மனநலத்தை நேர்மையாக மாற்று நே நேர்மறையாக மாற்றுகின்றது. அப்போ உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். இன்றைக்கி கூட ஒரு நான் சாப்பிடும்போது எதேச்சும் எங்கள் அம்மா வந்து டிவி பார்த்தாங்க, நியூஸ் பார்த்தாங்க. அப்போ அதில் ஏதோ ஒரு நியூஸ் சேனல் ஞாபகம் இல்லை. நான் ஒரு பத்து நிமிஷம் சாப்பிட போயிருந்தேன். ஏன்னா நேற்று இன்றைக்கெல்லாம் கிளாஸு, நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் அந்த கிளாஸோட தொடர்ச்சி இருக்குது. நாளைக்கு ஒரு மூணு மணிக்கு அப்புறம் தான் ஃப்ரீ. அதில் அந்த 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 அவசரத்தில் யார்ட்டுமே பேச முடியாத அந்த இடத்துல அந்த ஃப்ளாஷ் நியூஸ் மட்டும் எனக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சுது. எட்டு மாதங்களில் நாற்பத்தி ரெண்டு கிலோ எடையை குறைத்தார் அஜித் அப்படின்னு போட்டிருந்தது. அதில் இன்னொரு விஷயம் கூட, டீ டோட்டலாக தன்னை மாற்றிக்கொண்டார். டீ டோட்டலராக தன்னை மாற்றிக்கொண்டார்னா, டீ டோட்டலர்னால் என்னென்னா சிகரெட்டு, குடி, போன்ற விஷயங்கள், போதை போன்ற விஷயங்கள், வேறு ஏதாவது போதைகள் இருக்கலாம், அதெல்லாம் கைவிட்டுட்டு ஒரு பரிசுத்த ஆன்மாவாக மாறிவிட்டார் அப்படின்னு தான் அதோட அர்த்தம் அந்த டீ டோட்டலாக. அஜித் வந்து ஸ்விம்மிங் பண்ணி உடற்பயிற்சி செய்து எட்டு கிலோ எடையை என்ன எட்டு மாதத்தில் நாற்பத்தி ரெண்டு கிலோ எடையை குறைச்சிருக்காருன்றது ஒரு நியூஸ். உணவு பழக்கத்தை மாற்றி அது அதெல்லாம் ஃப்ளாஷில் போகுது. அப்போ அதை பார்க்கும்போது என்ன செய்தின்னா, அஜித்தால் முடிகின்றது, நம்மால் முடியாதா? அஜித் பைக் ஓட்டுறார், நம்மால் முடியாதா? அஜித் மாதிரி பைக் ஓட்ட முடியாது, அஜித் மாதிரி கார் ஓட்ட முடியாது. ஏன்னா அவர் வெல் ட்ரெயின்டு. அவர் அதை வந்து அவர் லவ் பண்ணக்கூடிய வந்து ஒரு ஒரு ஜாபு, அவர் அது அது அவரோட பேஷன். வேறேன் எனக்கு வந்து பைக் ஓட்ட முடியாது, அஜித் மாதிரி கார் ஓட்ட முடியாதுன்றதுக்கு அப்பாற்பட்டு அதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அஜித் மாதிரி எடை குறைக்க முடியாதா? அஜித்தே பண்ணும்பொழுது அஜித்துக்கு என்ன பெரிய சூப்பர் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்கும்போது நாமும் ஸ்விம்மிங் போகலாம், நாமும் சைக்கிளிங் போகலாம், நாமளும் நடக்கலாம். ஒரு இதை ஒரு வேலையாக எடுத்துக்கொண்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களாலையும் சாதிக்க முடியும். அப்போ உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப இன்றி இன்றியமையாதது. Health is wealth. உடல் ஆரோக்கியம்தான் நீங்கள் வந்து செல்வந்தராக உங்களை மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக நான் சொல்ல ஆசைப்படுறேன். குறிக்கோளை குறிக்கோள்களை அமைத்து நீங்கள் முன்னேறணும். சிறிய அடையக்கூடிய குறிக்கோள்களை அமைத்து அவற்றை அடைவதன் மூலம் நம்ம தன்னம்பிக்கையை நம்ம அதிகரிக்கலாம். இது வந்து சிறிய அடையக்கூடிய குறிக்கோள்கள் அப்படின்னா அடைய பெரிய அடைய முடியாத குறிக்கோள்கள் இருக்குன்னு தானே அர்த்தம். இருக்கலாம், நீங்கள் உங்களோட கேள்வி நியாயமான கேள்வியாக இருக்கலாம். அப்போ சிறிய குறிக்கோள்களை எப்படி அடைவது? முதல்ல சிறிய குறிக்கோள்களை ஃபிக்ஸ் பண்ணணும். உதாரணத்துக்கு எனக்கு பைக் வாங்குறது ஒரு சிறிய குறிக்கோள். பைக் ஒரு லட்ச ரூபான்னு வச்சுங்க, ஏதோ ஒரு பைக்கு பத்தாயிரரூவா குச்சம் மிச்சம் தொண்ணூறாயிரரூவா இஎம்ஐ போட்டுக்கலாம். உதாரணத்துக்கு அவன் அந்த பைக் இன்றியமையாது, அவன் அதில் அந்த பைக்கில் வந்து டீ கப் டீ வியாபாரம் பண்ணுவான், பைக்கில் வந்து வேறு ஏதோ பிஸ்னஸ் பண்ணுறான். அவன் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பிஸ்னஸ் பண்ணுற இடத்துக்கு போகிறதுக்கு பைக் தேவை, அதுக்கு போடுறதுக்கு பெட்ரோல்லாம் அவனால் மேனேஜ் பண்ண முடியும். இதனால் ஒரு ரெண்டாயிரரூபா கூட ஜாஸ்தியானாலும் வீட்டு செலவு விரயம், நேரம் விரயம் ஆகாது அப்படின்றது ஒரு ஒரு பாயிண்ட்டு. அப்போ அந்த இடத்துல பைக் வாங்கும்போது உங்களுடைய சிறிய அடையக்கூடிய எளிய குறிக்கோள் அப்படின்னா அதை அடைய முடியுமானா அடைய முடியும். இப்போ பெரிய குறிக்கோள் அப்படின்னா, நான் ப்ளஸ் டூ முடிச்சிட்டேன், நான் சிஏ படிக்கணும், அது சிறிய குறிக்கோள் கிடையாது. சிஏ படிக்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அந்த அந்த பெரிய குறிக்கோளை அடையணும்னா எடுத்தோன்னு அடைய முடியாது. அதுக்கு நம்ம சிறிய சிறிய குறிக்கோள்களாக நம்முடைய லைஃப்பை வந்து சுருக்கிக்கிட்டு நம்ம லைஃப்பை மாற்றி அமைத்து சிறிய சிறிய குறிக்கோள்கள் மேலே நம்ம லைஃப்பை வைத்து நம்ம நகர்ந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்மளால் மிக எளிதாக பெரிய குறிக்கோள்களை நாம் வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியும், அதை அடையவும் முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய லைஃப்பில் சிறிய குறிக்கோள் அப்படின்னு சொன்னால் நான் எதை சொல்லுவேன்னா, ஒரு வேலை, குறிக்கோள்ன்றது வந்து விட ஒரு டைம் டு டூ, அப்புறம் வந்து டு do list, அதில் வந்து ஒரு ஒரு வேலை இருக்குது. அது வந்து இது வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து ஒரு கார் பார்க்கிங் கட்டியாச்சு. அதில் வந்து மூணு கார் நிப்பாட்டலாம், ஒரு ஜென்ரேட்டர் வச்சுருக்காங்க, ரெண்டு டாய்லெட் பாத்ரூம், ஒரு வேலையாட்கள் தங்கிறதுக்கு ஒரு ரூமு, நல்ல வெல் சொஃபஸ்டிகேட்டட் பில்டிங். அந்த பில்டிங்லேருந்து மழை பெஞ்சால் தண்ணி வெளியில் வரும். அந்த பைப்பு மட்டும் சொல்லிவிட்டாங்க. அது தப தபன்னு குற்றால அருவி மாதிரி தண்ணி கொட்டும். அது என்ன பண்ணால் பெரிய கேட் வழியாக போயிட்டு இந்த ரோடு அரிக்கும். இன்ஸ்டட் என்னோடய வீடு பெரிய வீடு இருக்குது, அந்த பெரிய வீடோட தண்ணி எல்லாமே ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட்டு அது அப்படின்னு ஒரு சம்பை போட்டு அதில் கொண்டு வந்தாச்சு. ஆனால் இந்த தண்ணியை நான் தரைக்கு விட்டுட்டு இருந்தேன். இதனால் வந்து அந்த வீடுக்கு முன்னாடியும் சகதி ஆகுது, அப்புறம் வந்து அது ஒரு அசௌகரியம். எல்லாத்த விட முக்கியமாக ப நம்ம தண்ணீரை வேஸ்ட் பண்ணுறோம். தண்ணீரை வேஸ்ட் பண்ணுறது பணத்தை வேஸ்ட் பண்ணுற மாதிரி. அப்போது I have decided. அப்போ என்னோட ஒரு எனக்கு வந்து ஒரு ஒரு பாயிண்ட் டு டூ அப்படின்னும் போது அந்த அந்த தண்ணியெல்லாம் கொட்டுது இல்லையா, மூணு நாலு டே ஒரு குழா வழியாக கொட்டும். அந்த குழாயெல்லாம் இணைத்து கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணி கொஞ்சம் காங்க்ரீட்லாம் பேர்த்து ஒரு புதுசாக பைப் போட்டு ரெயின் வாட்டரில் இறக்கியாச்சு. இது நாளான்னைக்கு பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் வந்து அது சம்மந்தமாக அது சம்மந்தப்பட்ட தவறு செய்த ஒரு இன்ஜினியர் வந்து என்னை பார்க்கும்போது நான் சரின்னு சொல்லிட்டேன். அப்புறம் நான் அந்த இன்ஜினியர் மாதிரி நான் தவறு பண்ணக்கூடாதுல்ல, அவர் தவறு பண்ணிட்டார், நான் தவறு பண்ணிட்டேன் சார், இது நடந்துச்சு, இனிமேல் எங்கேயும் நடக்காது அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் அவர் இதுக்காக வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த வருமானமும் இருக்காது. நான் வந்து கூலி கொடுக்குறதுக்கு அவங்க கேட்குறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்க தப்பு, அதை அவங்க தான் பண்ணிட்டு போகணும். மெட்டீரியல் மட்டும் தான் வாங்கி கொடுக்கணும். ஆனால் அவங்க பெட்ரோல் போடணும், தங்கணும், ஆட்கள் வந்துட்டு போகணும், ஆட்களுக்கு சம்பளம் அப்படின்னும் போது அவங்க கையிலேருந்து கொடுக்கணும். என்னால் ஒருத்தர் நஷ்டப்படுறதை விரும்பலை, அது என்னோடய வளர்ப்பு. அப்போ ஐ செட் ஆள் வந்து என் நண்பர்கிட்ட சொன்னேன், அவங்க இது இப்போ கிளாஸ் நடக்குதுல்ல சார், ஆள் வருவாங்க, அவங்கள வச்சு பண்ணிடலான்னு சொன்னார். அந்த அந்த ஒர்க்கு வந்து நாளைக்கு முடிஞ்சிடும். நான் அவர்கிட்ட என் நண்பர்கிட்ட சொல்லிவிட்டு அந்த இன்ஜினியர்கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் வர வேண்டாம், நான் வேறு ஆள் வச்சு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டேன். அப்போ இது வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு வேலை, தலையாய வேலை. இது ஒரு ஒரு வகையான குறிக்கோள் குறிக்கோள் ஒரு ஒரு எய்ம் செட்டிங்னு வச்சுக்கலாம். அப்போ நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு விஷயங்கள், அது வந்து சின்னதாக இருந்தால் இருந்ததுன்னா அதை முடிச்சிட்டிங்கன்னா பெரியதை வந்து நீங்கள் இலக்கை ஃபிக்ஸ் பண்ணி பெரிய இலக்கை நோக்கி போகலாம். இப்போ உங்கள் இலக்கு சின்னதாக இலக்காக இருக்கணும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வேறு எதை பற்றியும் திங்க் பண்ண வேணாம், அதை ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய வேலையை பண்ணிக்கும். அவர் தான் வரணும், இவர் தான் வரணும்லாம் கிடையாது. Somebody will come. நீங்கள் எந்த அளவுக்கு அதில் ஒரு இன்டென்ஸாக ஒரு நீங்கள் இருக்கீங்களோ அந்த அந்த இலக்கு மேலே அந்தளவுக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிடும். ஸோ அந்த வகையில் உங்கள் எல்லோருக்குமே நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது என்னென்னா, எந்த சூழ்நிலையுமே எடுத்தோன்னே பெரிய இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வேஸ்ட்டாக போயிடக்கூடாது. சின்ன சின்ன இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்களை சின்ன சின்ன இலக்குகளை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கான மெத்தடாலஜி டிரைவ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த மெத்தடாலஜி மூலமாக அந்த அந்த இலக்கை அடையணும். அடைஞ்சதுக்கப்புறம் பெரிய இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுவோம். பெரிய இலக்கை நோக்கி நம்ம விலை பெரிய இலக்கை நோக்கி நம்ம பயணப்படுவோம். அந்த வகையில் நான் சொன்ன இந்த விஷயங்களை நீங்கள் பின்பற்றிங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும். ஒரு நாளில் எதுவும் நடக்காது, ஆனால் ஒரு நாள் நிச்சயம் அனைத்தும் நடக்கும். இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுருகன் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.